அமெரிக்காவில் அரசு நிர்வாகம் முடங்கியதால் விமான சேவை பாதிக்கப்பட்ட நிலையில் அதன் பணியாளர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க வரலாற்றிலேயே முதல் முறையாக செலவின மசோதா நிறைவேறாததால் அரசு நிர்வாகம் கடந்த நாற்பது நாட்களுக்கும் மேலாக முடங்கியது. இதனால் பதிமூன்றாயிரத்திற்கும் அதிகமான விமான நிலைய பணியாளர்கள் விடுப்பு எடுக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டனர். இந்நிலையில் அவர்களை பணிக்கு திரும்புமாறு உத்தரவிட்ட ட்ரம்ப், இடைப்பட்ட காலத்தில் ஊதியமின்றி பணியாற்றியவர்களுக்கு பத்தாயிரம் டாலர்கள் போனஸ் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மன்னிப்பு கேட்டு வந்தால் பொதுச் செயலாளரிடம் அவர்களை சேர்த்துக் கொள்வது குறித்து பரிந்துரைப்போம் என்று முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் தெரிவித்துள்ளார்.
நம்ம சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிரிஞ்சு போனவங்க, நீக்கப்பட்டவங்க சேர்ந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குமா?
மன்னிப்பு கேட்டு வரட்டும். பொதுச் செயலாளர் இடத்துல நாங்களும் பேசுகிறோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.